அடி முன்னழகும் பின்னழகும் முன்னழகும் பின்னழகும் முன்னழகும் பின்னழகும். பரவாயில்ல பாப்பா, பொம்பளை பிள்ளை அழகா ஆடுறீங்க, ஓடுறீங்க, சிரிக்கிறீங்க. பின்னாடி இருந்துகிட்டு நோண்டிக்கிட்டே கிடக்குறாங்க அவங்க அண்ணன், எங்க அண்ணன் எங்க தம்பியை பூரா அவங்கள பார்த்துட்டு நோங்க முடியாம நின்றுக்கிட்டு கிடக்குறாங்கடி சண்டாளிகளா.
யாருடா நோண்டிக்கிட்டே கிடக்குவா?
அதுக்குதான் ஒரு பக்கத்துல போகாதடின்னு சொன்னேன்.
ஏன் இருங்க, கை முட்டி போட்டு நின்றுருக்காங்க, எப்படி நோண்டுவாங்க?
என்ன கை கையை கட்டியிருக்காரு.
கை அதைத்தானே நான் சொல்றேன்.
ஆமா, நீ பாட்டுக்கு தப்பா தவறா அவரை பேசாத.
தப்பா நினைச்சா நான் என்ன செய்ய முடியும்?
ஆமா பரவாயில்ல, அழகான ஊரு, பரவாயில்ல. நீங்க பெரிய ஆட்டக்காரியாமா? ஆ, கை கையாட்டி காலாட்டி போறோம்னே போறோம்னே என்ன பாப்பா பொம்பளை பிள்ளை, நீங்க அக்கா தங்கச்சி மூணு பேர் வந்திருக்கிறீங்களே, எங்க உங்களுடைய ஊரு பேரை சொல்லும்படி பார்க்கலாம்.
கையாட்டு காலாட்டு, கையாட்டு காலாட்டு. ஏங்க அம்மா பிள்ளை? ஆமா, எங்க ஊரு பேரை கேட்கறேன். நீ மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா அடப்பா உடப்பா அத்தரமாக மணிவரட்டு மூத்தரமாடா.
ஏய் சுந்தர தமிழை பாட்டு செய்து சொந்த குலமுனம்மா புலவரம்மா.
ஏய், இசைக்கு புலவரா புலவராடா? நாங்க யார்?
யாரு நீங்கள்?
நாங்கள் யார் தெரியுமா?
யாரு?
அறிஞ்சது அறியாது, தெரிந்தது தெரியாதது, போட்டது போடாதது, வச்சது வைக்காதது, அமுக்குனது அமுக்குனது, ஏறினது ஏறாதது, கழுவுனது கழுவாதது, அனைத்து மறந்த முத்து மாறி. மணிகண்டா, ஒரு ரெண்டு கண்ணை மூடி விட்டு ஒத்த கண்ணை திறந்து பார்.
சொல்லுமா. சக்கம்மா, நீங்க பாவாடை போட்டதில் குற்றம் இல்லைங்க, நீங்க ஜாக்கெட் போட்டதில் குற்றம் இல்லைங்க, நீங்க புர்ரா போட்டதில் குற்றம் இல்லைங்க, நீங்க ஆடுறதில்லையும் குற்றம் இல்லைங்க, நீங்க காட்டுறதில்லையும் குற்றம் இல்லைங்க, ஆட்டக்கார காட்டுறதில்லையும் குற்றம் இல்லையே, நீங்க குத்துறதில்லையும் குற்றம் இல்லையே, இவங்க பாக்குறதில்லையும் குற்றம் இல்லையே, இவரை அடிக்கிறதில்லையும் குற்றம் இல்லையே, ஏன் தவுள் அடிக்கிறதுலையும் குற்றமே இல்லைன்னு சொன்னேன். ஆனா ஒரே ஒரு குற்றம் எங்க அண்ணன் தம்பிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க உங்க அண்ணன் தம்பி பூரா?
நீங்க மூணு பேர் போட்ட அறைகளே கருப்பு டவுசர், அதுதான் குற்றமா இருக்குது.
ஆமா, குற்றமா?
இந்த டவுசர் கருப்பு டவுசரை கழட்டி போட்டு வந்தால்
சரி
ஆயிரத்தி ஒண்ணு.
சரி, இந்த மாதிரி மணிகண்டா, வேலை முடிஞ்சாலும் உங்க அக்கால மங்களை ரூமுக்கு வர சொல்லி கலட்டி கையில தர கொண்டு பதிவுல போங்க.
பரவாயில்ல பாப்பா. சரி, சீ, அதை என்ன பண்ணனு தெரியுமா?
ஏன் என்ன பண்ணுவீங்க?
அந்த டவுசர் எடுத்து நம்ம வீட்டு வாசல முன்னாடி ஆணி அடிச்சு புட்டு அதை சொருகி வச்சு செவ்வாய்க்கிழமை சாயங்காலமும் வெள்ளிக்கிழமை சாயங்காலமும் பத்தியும் சூடமும் காமிச்சோம்னு வச்சுக்க, என் குடும்பம் ஓஹோன்னு வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு அப்படி காமிச்சு இந்த கைத்தட்டாரு.
எடுத்து சரி சொருகி வச்சு ஏன் உன் குடும்பம் ஓஹோன்னு இருக்குண்டா பாத்துக்க.
நல்லது, பரவாயில்ல பரவாயில்ல. பாப்பா, நீங்க உலகத்துல எங்க உங்க ஊர் பேரை சொல்லுங்க பார்க்கலாம்.
என் ஊரு தான் இங்கிட்டு மேடு, இங்கிட்டு மேடு, நடுப்புற பள்ளம்யா.
உங்க ஊரு தான் மேடு. மேடு. அந்த பள்ளத்துக்குள்ள ஒரு லாரி மண்ணு கொட்டலாமா?
பத்தாதே.
அதுவும் பத்தாதா?
ஆமா.
அண்ணே விட்டு மைக் செட்டு போகுமா?
பத்தாதே.
அதுவும் பத்தாதா? இந்த மாதிரி போக்கஸ் லைட்டு அதுவும் பத்தாதா?
ஆமா. அது பத்தாதுடா. ஆமா.
என்னுடைய காலு இவர் விட்டு இல்ல விரலு விரலு பத்தாதா?
பாலு பத்தாது. ஏய் பத்தாதே.
அப்ப அந்த பள்ளத்துக்குள்ள என்னதான் போடலாம் சொல்லு?
ஆமா. இங்க பாரு, இந்த பள்ளத்துல போய் டைட்டானிக் கப்பல் மிதந்துட்டு கிடக்குதுடா.
டைட்டானிக் கப்பலே மிதந்துட்டு கிடக்குது,
ஆமா, உள்ள போய் வெளியே வரவே மாட்டேங்குது.
வரமாட்டேங்குது. குச்சி விட்டு நோண்ட ஒண்ணுதானே கலக்க விட்டுரும், வரமாட்டேங்குதான்.
தாண்டினாலும் வர மாட்டேங்குது. ஆமா,
ஏமா அந்த பள்ளம் எங்கேயும் கிடக்குது?
பள்ளத்தை இன்னும் பார்க்கவே இல்லையா?
பார்க்கவே இல்லையே.
கேரளா போ, கேரளா பார்ல இருக்குது. உன் அண்ணன் தம்பி பத்தாயிரம் பேர் உள்ளார போய் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க.
பத்தாயிரம் பேர் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க அந்த பள்ளத்துக்குள்ள. ஏமா பத்தாயிரம் பேர் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்கன்னா அந்த பள்ளம் எப்படியாப்பட்ட பள்ளம்?
ஐயா, மண்டையை விட்டு பாரு தெரியும்.
இப்ப வேணா இன்னும் ஒரு மாசம் ஆகட்டும். ஆ ஆ ஆ ஆ. அடி சண்டாடி, சரியான நம்பரா இருப்பாருக்கியா. உங்களுக்கு பாரு, அப்பப்ப கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, அவருக்கு வாயில வச்சுக்கிட்டே இருவனு.
ஏய், இந்த மாதிரி மேடு என்றால் என்ன?
மேடென்றால் என்னன்னு கேக்குறீங்க.
ஆமா,
மேடென்றால் மழை. மழை.
மல்லை.
ஆமா, சிறிய ஒரு ஆழம்,
பல் என்பது ரெண்டு இணைத்து பாருங்கள், எனது ஊரு வரும்.
மலையாளம்.
ஆமா.
இவடை ஜேஜி இறுக்கி அணைத்து உமு கொடுக்க உமு கொடுக்கவும்.
எந்த சேட்டம் உங்க கொடுக்காது, செவிட்ட கழிக்கும்.
இவடை சேஜி அவட்டை ரூமுக்குள்ள வந்து கவட்டை கழிக்கவும்.
எந்த சேட்டம் கபட்டை கழிக்காது.
ஏன் ஜேஜி?
அவ்வளவுதான் பாத்துக்க.
அப்ப உங்க ஊரு கேரளா.
ஆமாங்க.
உங்க கேரளால உங்க அட்ரஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
பாரு, கீழே ஒண்ணா நம்பர் வீதி, மேல ரெண்டாம் நம்பர் வீடு,
வீதி கீழே ஒன்னா நம்பர் வீதி.
மேல ரெண்டாம் நம்பர் வீடு.
ஒரு நைட்டுக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
எதுக்குங்க
ஆட்டத்துக்கு தாம்மா.
அப்படி சொல்லி தெளிவா கேளுடா.
இல்ல இல்ல அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
பாரு, ஆறாயிரம் ரூபாய் ஒரு பொண்ணுக்கு.
ஒரு பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய்.
ஆமா.
நாங்க ஆம்பளைய இந்த மாதிரி மண்ணை மண்ணுன்னு பார்க்காம ரோட ரோடுன்னு பார்க்காம பிறண்டு பிறண்டு ஆடுறோம். எங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க தெரியுமா?
எவ்வளவு தர்றாங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல கொடுக்க மாட்டேன் அவன். அதுலயே ஆயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டுறேன், பெட்ரோல் போடணும்னு.
யாரு? சரி,
மீதி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் எனக்கு இருக்குது.
உனக்கு
அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில என் பெண்டாடிக்கு போகும்போதே தீனி பணத்தை வாங்கி கொடுத்துறது ஐநூறு ரூபாய். மீதி ஆயிரம் ரூபாய் தான் வீட்டுக்கு போகுது. அந்த வீட்டுக்கு போனா லோனுக்காரன் வந்துட்டான், கதவை தட்டிடுறேன், அதுவும் முடிஞ்சு போயிருது. லாஸ்ட்ல வீட்டுல கையில புடிச்சிட்டு படுத்துறேன்.
என்னத்த
கைகளை போர்வை பொத்திட்டு படுக்கிற நிலைமையா இருக்குதுமா நம்ம பொழப்பு.
பரவாயில்லடா.
பரவாயில்ல. ஏமா உங்களுடைய பேரை சொல்லுங்க பார்க்கலாம்.
என் பேருதான் மிஸ் காமெடி தேவி.
உங்க பேரு தான் உன் பேரு மிஸ் காமினி தேவி.
ஆமா.
என் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
தொரப்பாண்டி.
துறப்பட்டியா?
பாண்டிய தூக்கி போட்டுரு, துறைய மட்டும் வச்சிரு.
சரி. அப்ப எனக்கு?
நீ மிஸ்ஸ தூக்கி போட்டுரு, நீ காமினியை மட்டும் வச்சிரு.
சரி. அப்புறம் எப்படிதானே கூப்பிடுறது?
நீங்க என்னை செல்லமா துறைன்னு கூப்பிடுங்க.
தொர
காமினி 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 காமினி.
தொர தொர தொர. ஏய், இப்படி இப்படி இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான்.